ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நேற்று நேற்று தைச்சமில்ல க்ரீன் கலரு, அதனுடைய இதுதான். இன்றைக்கி வந்து ப்ளூ கலரு. ப்ளூ கலரில் வந்து இன்றைக்கி அது அந்த ஷர்ட்டு தைச்சிட்ருக்கோம். எல்லாம் பாடி பீஸ் எல்லாம் தனித்தனியாக தைச்சி போட்டுட்டேன். தைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஃபுல் எல்லாமே ஒன்று மூட்டணும். எல்லாம் மூட்டிட்டோம்னாக்கா காலர் அதுக்கப்புறம் தைச்சி போட்டுக்கலாம். தைச்சி காலர் அட்டாச் பண்ணோம்னாக்கா அந்த ஷர்ட்டினுடைய வேலை முடிஞ்சிச்சு. அதுதான் இன்றைக்கி இன்றைக்கி வேலை இதுதான். வேஷ்டி இருக்குது, அது வந்து சாயந்தரமாக இல்லைனாக்கா நாளைக்கு தான் எடுக்கணும் வேஷ்டி. இந்த ஷர்ட்டு வந்து இப்போ தைச்சிட்ருக்கிறேன். இதுவே சாயந்தரம் ஆகிடும் தைக்கிறதுக்கு, தைச்சி முடிக்கிறதுக்கு.
உங்களுக்கு ஷர்ட்டு தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வேணும்னாக்கா இப்படி லாட்டாக ஒரே கட்டிங்காக இருந்துச்சுனாக்கா, ஒரே கலரு ஒரே கட்டிங் அப்படி இருந்துச்சுனாக்கா ஒரு நாற்பது பீஸ் ஐம்பது பீஸ் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு பா பாடி பீஸ் எல்லாமே ரெடி பண்ணி போட்டுக்கோங்க. காஜா பட்டி, பட்டன் பட்டி, ஸ்லீவு, பேக்கு இதெல்லாம் வந்து லேபிள் எல்லாமே தைச்சி தனித்தனியாக தைச்சி போட்டுக்கிட்டிங்கனாக்கா அடுத்து எடுத்து நம்ம அட்டாச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கலரு வெவ்வேறு இந்த மாதிரி வந்துச்சுனாக்கா அது தனித்தனியாக தைச்சி தான், ஏன்னா நூல் மாற்றி தைக்கிறதுனால தனித்தனியாக தைச்சி தான் ஆகணும். அதனால் ஒரே கலராக இருந்துச்சுனாக்கா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி பாடி பீஸ்லாம் ரெடி பண்ணி போட்டுக்கிட்டிங்கனாக்கா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம அடுத்து எடுத்து நம்ம பாடி பீஸு ஒட்டுக்கா அட்டாச் பண்ணி காலர் தனியாக தைச்சி நம்ம கடைசியாக காலர் அட்டாச் பண்ணி க்ளோசிங் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு வேலையும், கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்ச மாதிரியும் இருக்கும். அடுத்து பாருங்கள், இது அவ்வளோதான் தைச்சி முடிச்சிட்டேன். ஒரு எல்லாம் தே மூட்டி போட்டுட்டோம்னாக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம்தான் ஆகும். இது வந்து பன்னெண்டாம் நம்பர் சைஸு, பன்னெண்டு பன்னெண்டு வயசு பசங்க போடுறது திசு சட்டை, பன்னெண்டு வயசு பசங்க போடுறது. பன்னெண்டு வயசு பசங்க போட் போட்டுக்கலாம் இந்த சட்டையை. இந்த சட்டையை அடுத்து காஜா பட்டனுக்கு வந்து வெளியில் கொடுத்துடுவாங்க, நம்ம தைச்சி மட்டும் கொடுக்கறது தான். எல்லோரும் கைத்தொழிலுங்கிறது ஒன்று கற்றுக்கோங்க. நம்ம கைத்தொழில் தொழில் வந்து இப்போ கொஞ்சம் வயசாக இருக்கும்போது உதவலைனாலும் வயசான வாட்டி நமக்கு என்றைக்குமே கைத்தொழில் வந்து நமக்கு உதவும். அதனால் கைத்தொழிலுங்கிறது இந்த வேலைன்ட்டு இல்லை, எத்தனையோ வேலை இருக்குது. அதில் கைத்தொழிலுங்கிறது வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானதும் அவசியமானதும் கூட. அதுக்கு தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிகிட்ருக்கேன். கைத்தொழில் கற்றுக்கிட்டோம்னாக்கா நமக்கு எப்பயுமே அது கை கொடுக்கும் நமக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அவ்வளோதான், இந்த சட்டை முடிஞ்சிடுச்சு. காலர் வந்து அப்புறமேட்டு ஏற்றிக்கலாம், காலரு கடைசியாக தைச்சிட்டு. ஓகேங்க, டாட்டா பாய்.